ஓடி வாமா தாயே முத்தாரம்மா நீ தயவுடனே வாமா.
வெள்ளக்கல்லு மூக்குத்தியா வெளிச்சந்தரும் வட்டிகையா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியா வெளிச்சந்தரும் வட்டிகையா, வெள்ளிமணி பூஞ்சரமா வெள்ளிமணி பூஞ்சரமா வெள்ளி முத்து குஞ்சாங்களா எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா, எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா.
எப்படி? ஏ அட்டகாளி ரூபம் கொண்டு ஆயிரங்க கொண்டவளே, ஆயிரங்கள் கொண்டவளே, அட்டகாளியானவளே, அடி விளையாடிடுவா அடி விளையாடிடுவா
போ போ போ.
அண்ணே, மைக் கிடைக்க மாட்டீங்களா?
போடுங்கம்மா ஒரு கொள்ள எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே முத்தாரம்மா நீ தயவுடனே வாமா ஓடி.
அண்ணே, மைக் செட்டுக்காரனே, மைக் செட்டுக்காரனே,
கைவளையல் குலுங்கிடவே காலில் சலங்கு சுருங்கிடவே, கைவளையல் குலுங்கிடவே காலில் சலங்கு கிணுங்கிடவே, சிங்கார நட நடந்து சிங்கார நட நடந்து சிந்தையில இருப்பவளே எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா, எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா.
மைக் கேட்டோம்னே, மைக் வரவே இல்லையானே. அண்ணே, மைக் வரவே இல்லையானே. அண்ணே, கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருங்க.
ஏ கொட்டி சத்தம் தான் முழங்க கொலவ சத்தம் தான் கேட்க, கொட்டி சத்தம் தான் கேட்க கொலவ சத்தம் தான் முழங்க, பசநகர் விட்டு வாரா பசநகர் விட்டு வாரா போடுங்கம்மா ஒரு கோலவ எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே முத்தாரம்மா நீ தயவுடனே வாமா.
ஆமா. கட்டான கட்டழகி காசு அகல பொட்டுக்காரி, கட்டான கட்டழகி காசு அகல பொட்டுக்காரி, கண்கண்ட தெய்வம் அம்மா கண்கண்ட தெய்வம் அம்மா கலியுகத்தின் நாயகியா எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாம்மா, எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாம்மா.
அந்த கடற்கரை காத்தவளாம் கட்டழகி முத்தாரம்மா, கடற்கரை காத்தவளே கட்டழகி முத்தாரம்மா, கசங்களை தீத்து வப்பா, கசங்களை தீத்து வப்பா, பாடுங்கம்மா ஒரு குலவ. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, தாய முத்தாரம்மா நீ தய உடனே வாமா.
ஏ அடிநல்ல மாத்தையிலே அழகு செவ்வாய்க்கிழமையிலே, அடிநல்ல மாத்தையிலே அழகு செவ்வாய்க்கிழமையிலே, திருக்கொட திருவிழாவா திருக்கொட திருவிழாவா தீச்சட்டி ஊர்வலமா எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே முத்தாரம்மா நீ தயவுடனே வாமா.
ஆமையா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, தாய முத்தாரம்மா நீ தய உடனே வாமா.
வண்ண வண்ணப்பட்டு வண்ண வண்ணப்பட்டு உடுத்தி பாதத்தில சலங்க கட்டி, வண்ண வண்ணப்பட்டு உடுத்தி பாதத்தில சலங்க கட்டி, பத்தினி ஆனவளே பத்தினி ஆனவளே பரமசிவன் நாயகியா எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா, எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா.
எப்படி?
முத்தான முத்தழகி முள்ள பூவாம்பல்ல அழகி, முத்தான முத்தழகி முள்ள பூவாம்பல்ல அழகி, 300 சடையழகி 300 சடையழகி கொலசலையாளு முத்தாரம்மா எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா தாயே முத்தாரம்மா நீ தயவுடனே வாமா.
யாரு? ஆமாம்மா.
அள்ளி அள்ளி வரம் கொடுப்பா ஐயனுடைய தங்கையம்மா, அள்ளி அள்ளி வரம் கொடுப்பா ஐயனுடைய தங்கையம்மா, சொல்லி வரம் கொடுப்பா சொல்லி வரம் கொடுப்பா சொக்க தங்க மடத்தி அம்மா எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா, எங்க மடத்தி அம்மா நீ எழுந்து ஓடிவாமா.
ஏ அக்கினிக்கு சொந்தக்காரி ஆயிரங்க கொண்டவளே, அக்கினிக்கு சொந்தக்காரி ஆயிரங்க கொண்டவளே, மரியக வருபவளே மரியக வருபவளே குலசையாளு முத்தாரம்மா எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா.